நமஸ்காரம் நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னு நம்ம வீடியோவில ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். இன்று நம்ம வீடியோவில BoySober பற்றி பேச போறோம். BoySober என்பது என்ன, அது எப்படி பயன்படுகிறது என்பதையும் விரிவாக பார்க்கலாம். அதை விட முக்கியமா break up பற்றியும் பேசலாம். Break up என்பது எவ்வளவு கஷ்டமானது, அதை எப்படி சமாளிக்கலாம் என்பதையும் விவரமாக பேசுவோம். இதையெல்லாம் ஒரு சிரிப்போடு சொல்ல போறேன்னு நினைக்காதீங்க. இது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்கள். நம்ம எல்லாருக்கும் ஒரு காதல் வாழ்க்கை இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். காதல் வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டு. நம்ம எல்லாருக்கும் ஒரு காதல் வாழ்க்கை இருக்குது. அது நம்ம வாழ்க்கையை நிறைவாக்கும். சில சமயம் நம்மை மனசு முறிக்கும் அளவுக்கு போயிடும். சில சமயம் அது நம்மை மனசு முறிக்கும் அளவுக்கு போயிடும். அதுதான் break up. Break up ஆன பிறகு நம்ம மனசு எப்படி இருக்கும், அதை எப்படி சமாளிக்கலாம் என்பதையும் பார்க்கலாம். Break up ஆன பிறகு எல்லாரும் பாசிட்டிவா இருக்கணும். நம்ம வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பணும். BoySober என்பதற்கும் அதற்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. BoySober முக்கியம் என்ன, அது எப்படி நம்மை உதவுது என்பதையும் பார்க்கலாம். இப்போ break up ஆனதுக்கு பிறகு நம்மை நாமே காப்பாத்தணும். அதுல தான் BoySober உதவுகின்றது. BoySober நம்ம மனசை சாந்தமாக்கும், நம்மை மீண்டும் நம்பிக்கையுடன் நிறுத்தும். அது என்னவென்றா, பிரியமான நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவு. அவர்கள் நம்மை எப்படி ஆதரிக்கிறாங்க என்பதையும் பார்க்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கை நம்மிடம் தான் இருக்கு. நம்ம முடிவுகள் நம்ம வாழ்க்கையை மாற்றும். அதே சமயம் நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். நம்ம மனசு நம்ம வழி நடத்தும். காதல் ஒரு வலி, அது ஒரு வழியில மிகச்சிறந்த ஆசிரியர். அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதையும் பார்க்கலாம். இப்போ அந்த வலியை எதிர்க்கல ஒரு நல்ல வழி என்னவென்றா BoySober. BoySober நம்மை எப்படி மாற்றும் என்பதையும் பார்க்கலாம். BoySober அப்படின்னா அதை விடிச்சு நல்லா இருக்கும்னு அர்த்தமில்லை. அதுக்கு ஒரு தன்னம்பிக்கையான மாற்றம். நம்ம வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்போம். முடிவா, break up பண்ணதுக்கு பிறகு மனசு வலிக்குது. அதுக்கு BoySober உதவுது. BoySober நம்மை மீண்டும் நம்பிக்கையுடன் நிறுத்தும். உண்மையான நண்பர்கள், குடும்பம் மற்றும் நம்ம தன்னம்பிக்கை, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. இதையெல்லாம் ஒரே நேரத்தில பயிற்சி பண்ணணும். நம்ம வாழ்க்கையை நாமே கட்டி எழுப்பணும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருக்கு. நம்ம முடிவுகள் நம்ம வாழ்க்கையை மாற்றும். இதுவரை பார்த்துக்கிட்டதுக்கு நன்றி நண்பர்களே. உங்களின் ஆதரவு எப்போதும் நம்ம ஊக்குவிக்குது. இன்னும் நிறைய தகவல்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. உங்களின் ஆதரவு எப்போதும் நம்மை ஊக்குவிக்குது.